சிம்மராசி அன்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை தினந்தோறும் வீட்டில் ஒரு மூணு டைம் சொல்லுங்கள் இதனால் மிகப்பெரிய ஒரு லாபம் கிடைக்க போகுது இதனால் மிகப்பெரிய வரம் உங்களுக்கு கிடைக்க போகுது மிகப்பெரிய கர்ம வினை உங்களை விட்டு நீங்க போகுது பல சந்தோஷங்கள் நீண்ட ஆயிலும் கிடைக்க போகுது இது எந்த மந்திரம் இது எதற்காக சொல்லணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பன்னிரெண்டு நாட்கள் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று நவதுர்கை வழிபாட்டில் முக்கியமான ஒரு தேவதையினுடைய வழிபாடு சித்தி தாத்ரி அப்படிங்கிற ஒரு அம்மனனுடைய வழிபாடு அதாவது ஒன்பது வகையான துர்கை அம்மன் அந்த நவதுர்கை வழிபாடுனால மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் ஸோ அதில் சித்தி தாத்ரி அப்படிங்கிற ஒரு அம்மனை வணங்குறதுனால மிகப்பெரிய நன்மை ஓம் சித்தி தாத்திரியே போற்றி ஓம் சித்தி தாத்திரியே போற்றி ஓம் சித்தி தாத்திரியே போற்றி இதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிட்டுட்டு உங்களுடைய வீட்டில் நீங்கள் ஃப்ரீ டைமில் எப்போ வேணாலும் சொல்லுங்கள் இதனால் என்ன பலன் கிடைக்க போகுது இது ஏன் சொல்ல சொன்னேன் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயனுள்ளதாகவும் அமையும் இந்த பன்னிரெண்டு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான தருணங்களாக அமையப் போகுது ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நிறைய பேர் நீங்கள் வந்து இருப்பீங்க சார் இந்த இதெல்லாம் பொதுப்படையான ஜாதகம் சொல்கிறீங்க தனித்துவமான ஜாதகம் வேணும் தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு ஒரு பிரபல ஜோதிடர்கிட்ட நாங்கள் இப்போ நம்ம வந்து கேட்டிருந்தோம் நம்மளோட ஜாதகம் இல்லை மற்ற விஷயங்கள் எல்லாமே அவர்கிட்ட தான் கேட்டு பண்ணுவோம் எங்களுக்கு வந்து காண்டாக்ட் ஆனது ஒரு சினித்துறையிலருந்து ஒருத்தர் மூலமாக கான்டெக்ட் ஆனாங்க இப்போ சமீபத்தில் வெளியாக இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்த படத்தோடைய இசையமைப்பாளரும் டைரக்டரும் வந்து அவருக்கு தான் ஜோதிடம் பார்த்துருக்காரு அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணது அந்த படத்தில் நடித்த ஒரு ஹீரோ ஸோ பக்காவான ஜோதிடருங்க உங்களோட லைஃப்பில் அடுத்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுங்கிறது எளிமையாக ஈஸியாக ஃபோன் மூலமாகவே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அருமையான ஜோதிடர் உங்களோட லைஃப்பில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சிக்காத அளவுக்கு எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுருவார் எப்படி பிள்ளை ஜோதிட பார்க்குறாங்கன்னு ஆச்சரியமாக இருந்தது இவர்கிட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேர் ஜோதிட ஆசானாக இருக்கிறதுனால இரநூறு முந்நூறு பேர் வந்து இவர்கிட்ட ஜோதிட பார்த்துட்டு தான் இருக்காங்க நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு அரசியல் பிரமுகர்கள் இவர்கிட்ட ஜோதிடம் பார்க்குறாங்க அதாவது ஹைலைட்டே ஸோ சினித்துறையிலையும் சரி பொலிட்டீஷனும் சரி ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு விஐபி நீங்கள் வேணும் அப்படின்னா ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சலாம் ஓ விஐபி ஜோதிட இருப்போம் அதிகமாக காசு கேப்பார் அப்படிலாம் கிடையாது மிடில் கிளாஸாக இருக்கிறவங்களுக்கும் இது வந்து பக்காவாக செட் ஆகும் ஸோ வேணும் அப்படின்னா ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்குது நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி தருங்க நீங்கள் ப்ரமோஷன் நினைச்சாலும் சரி இல்லை நார்மலாக நினச்சாலும் சரி எங்களுக்கு அது பயனுள்ளதாக இருந்தது எங்களுடைய நன்றி கடனுக்காக நாங்கள் வந்து அவருக்காக நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணுறோன்னே நீங்கள் வச்சுக்கோங்க சரிங்க இப்போ இந்த சித்தி தாத்திரி அப்படிங்கிற விஷயத்தை ஏன் நான் சொல்ல சொன்னேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களோட குணாதிசயம் அப்படின்னு பார்த்தா கொடுத்து சிவந்தகரங்கள் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லலாம் கோபம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க ராசிக்காரன் இவங்க கோபக்காரன் இவங்க இருந்தாங்கன்னா அக்கா தங்கச்சிங்களெலாம் எப்படி இது பண்ணுவாங்க அது நிறைய இவங்க மேலே வீண் தேவையில்லாத இதெல்லாம் வந்து நிறையா சொல்லிட்டு இருப்பாங்க ஆனால் இந்த ராசியோட கேரக் கேரக்டர் எல்லாமே அப்படி டோட்டலாக வேறையார் கோவப்படுறாரு அப்படின்னா அளவுக்கு பாசம் வச்சிருப்பார் சிம்ராசிக்காரர் உங்களோட நண்பராக இருந்தாலும் சரி இல்லை உங்களுடைய கூட இருந்தாலும் சரி இது உண்மையாகனு மறக்காம கமெண்ட் சக்சில் பற்றிவிட்டுங்க எவ்வளோக்கு எவ்வளோ கோவம் இருக்கும் அவ்வளோ எவ்வளோ இங்கே மேலே பாசம் இருக்கும் ஒரு அடம் பிடிக்கிற தானே இருக்கும் இது பண்ணியாகணும் ஆகணும் அப்படின்னா அடம் பிடிக்கிற தானே இருக்கும் இது காமன் ஆனால் எந்தளவுக்கு கோவப்படுறாரோ அந்த அளவுக்கு மேலே அன்பு செலுத்தக்கூடியதில் இவரை தாண்டியவர் யாருமே கிடையாது இது உண்மை அப்படின்னும் மறக்காம கமெண்ட் சக்சில் பற்றிங்க ஆனால் இவருக்கு நடந்த துரோகங்கள் மாதிரி வேறு யாருமே துரோகங்கள் நடந்திருக்காது இதுக்கு முன்னாடி இவங்க நம்பி நிறைய பேருக்கு உதவி இருப்பாங்க ஆனால் நம்ப வச்சு நிறைய பேர் ஏமாற்றிருப்பாங்க தாய் தந்தையரே இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு தனி சலுகை இருக்கும் அப்படின்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க ஆனால் காமனாக பார்க்கும்போது கூட நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு கூட இவங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க இவங்களுடைய ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்குது இவங்களோட வாழ்க்கையில் முன்னாடி ஏமாற்றங்கள் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சியும் பொங்கி வரப்போகுது அதற்கான காலகட்டம் மகிழ்ச்சியை மட்டுமே தேடி வர பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இனி வரக்கூடிய நாட்கள் அமைய போகுதுங்கிறதான் அதில் ஒரு முக்கியமான தருணங்க ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த சிம்ம ராசி நவராத்திரி வழிபாடு அதாவது நவராத்திரி எல்லாம் முக்கியமான வழிபாடுலாம் பண்ணுவாங்க அதில் சிம்ம ராசிக்கு ஒரு முக்கியமான பூஜைலாம் இருக்கு நிறைய இடங்கள்ல அதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க இதில் நிறைய பேருக்கு தெரியாது துர்கைமன் வழிபாடு மட்டும் பண்ணிட்டு விட்டுருவாங்க நவதுர்கை வழிபாடுன்னு ஒன்று இருக்கு நவதுர்கை வழிபாடுன்னா ஒம்பது வகையான துர்கை வழிபாடு பண்ணுவாங்க அதில் சித்திதாத்திரி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய புனிதமான ஒரு வழிபாடு மிகப்பெரிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு வழிபாடு உங்களுக்கு வரக்கூடிய கந்திஷ்டி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து தீர்க்கக்கூடியது இந்த சித்தி தாத்ரி அப்படிங்கிற ஒரு அம்மா ஓம் சித்தி தாத்திரியை போற்றி ஓம் சித்தி தாத்திரியை போற்றி ஓம் சித்தி தாத்திரியை போற்றி அப்படின்னு நீங்கள் வணங்கும் போது மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் இந்த நன்மை எதுக்கெல்லாம் அவங்க பயன்படும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன் இந்த விஷயங்கள் எதுக்குள்ள உங்களுக்கு பயன்படும் சொல்லிடுறேன் நீங்கள் எதிர்பார்த்து இந்த விஷயம் மூன்று விஷயங்களாக இருக்கும் ஒன்று பணம் சம்மந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட வேலை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் ரெண்டு திருமணம் குழந்தை இது குடும்பத்துக்கான தேவையானது மூணாவது உடல் ஆரோக்கியத்துக்காக நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க இந்த மூணு விஷயத்துக்கு தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம சொல்லி பார்த்துருங்க சார் உலகளாகவே எல்லாமே இதுக்கு தான் சார் பார்த்துருப்பாங்க அப்படிப்பீங்க ஆனால் சிம்மராசி பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த பன்னிரெண்டு நாட்கள் உங்களுக்கு தேவையான காலகட்டங்கள் பார்க்கும்போது இது மூணு தான் இதை விட நிறையெல்லாம் இருக்குங்க வாழ்க்கையில் நிறைய பேர் நிறைய விஷயங்கள்லாம் தேவைப்படுதா இருக்குது ஆனால் இப்போ தேவையானது உடல் ஆரோக்கியம் நீண்ட ஆயுள் அதே மாதிரி அந்த கடன் பிரச்சனைலாம் தீர்றதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறது மெயினாக பார்த்துருப்பீங்க திருமணமானவீங்க இல்லை திருமணம் ஆகாதீங்க ஆகணும்னு பார்த்துருப்பீங்க குழந்தை இல்லாததையும் குழந்தை வேணும் அப்படின்னு பார்த்துருப்பீங்க ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து மெயின் கான்செப்டாக இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கும் இந்த பிரச்சனைகளை இந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகிறதுக்கு முதல் படிக்கட்டாக நீங்கள் வரக்கூடிய நாட்களில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் தடை இல்லாமல் அமைவதற்கு இறை வழிபாடு முக்கியம் அதில் முக்கியமான ஃபஸ்ட்டு வழிபாடு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு குலதெய்வத்தை வழிபட்டு ஐயா நான் இந்த வந்து இந்த விஷயத்து பண்ண போகிறேன் எனக்கு நன்மையாக செஞ்சு கொடு அப்படின்னு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது வாழ்க்கையில் அவ்வளோ மகிழ்ச்சி வந்து கடவுள் கொடுப்பார் அதே மாதிரி ஓம் சித்தி தாத்திரி போற்றி ஓம் சித்தி தாத்திரி போற்றி ஓம் சித்தி தாத்திரி போற்றி அப்படிங்கிற இந்த அம்மன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள் இதன் மூலமாக மிகப்பெரிய நன்மை நடக்குங்க நீங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத நன்மைகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எதிர்பார்ப்பீங்க ஏ என்னப்பா இப்போ நான் இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கோமா அப்படின்னு நீங்கள் வந்து ஆச்சரியமாக பார்க்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக கருதப்படும் ஸோ இருக்கக்கூடியது தான் சித்தி தாத்திரி வழிபாடு நவதுர்கை வழிபாடு நவதுர்கை வழிபாடெலாம் நீங்கள் அதிகமாக நீங்கள் கேள்வி கூட படுக்க முடியாது ஒன்று இருக்கா துர்கை அம்மன் பார்த்துருக்கேன் கோவிலில் சுற்றி வரும்போது ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க அப்படின்னு நினச்சிருப்பேங்க ராஜாக்கள் அரசர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்க சீக்கிரட்டாக ஒரு விஷயம் பண்ணாங்க அப்படின்னா கோவிலை சுற்றி வந்துட்டு போய் வழிபடுவாங்க இருக்கிறதுலே பெரிய பெரிய இறைவனாக நம்ம வணங்கக்கூடியவர்கள் யார் பிரம்மா அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி அதே மாதிரி துர்கை அம்மன் இதெல்லாம் பெரிய பெரிய இறைவன் இது எல்லாத்தையுமே கோவிலை சுற்றி சின்ன சின்ன சிலையாக வச்சுருப்பாங்க ஏன்னா அவங்க மட்டும் சீக்கிரட்டாக வழிபட்டு வர மாதிரி வச்சுருப்பாங்க நிறைய பேருக்கு தெரியுது இல்லை நேரட்டாக போவாங்க முலஸ்தானத்தில் கும்பிடுவாங்க இல்லை தூரத்தில் இருந்து சாமிக்கு அப்படியே வண்டியில் போகும்போது அப்படி ஃபிளைங் கீஸ் கொடுக்குற மாதிரி அப்படியே மொத்தம் கொடுத்துற மாதிரி இப்படி கும்பிட்டு அப்படியே ஒரு கை தூக்கி இப்படி கும்பிட்டு பவுட்டு ரெண்டு தடவை தடவிட்டு அப்படியே வந்துருவாங்க கடவுள் வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஒரு சயின்ஸ் இதை நிறைய பேருக்கு தெரியறது இல்லை என்னோடய நிறைய நிறையா வீடியோக்கால் நம்ம சொல்லியிருப்போம் கோவிலுக்குள்ளே போய் சுற்றி வரும்போது பல நன்மைகளை உள்ளடக்கிய ஒரு உருவம் உடலினுடைய உருவம் தான் கோவில் தலை இருக்கிற இடத்துல த கருவறை இருக்கும் உடல் பாகம் இருக்கிற இடத்துல குடிக்கம்பும் இருக்கும் அதே மாதிரி கால் இருக்கிற இடத்துல ராஜகோபுரம் இருக்கும் ஒரு மனிதன் படுத்தால் அவன் தலையை விட கால் நீட்டமாக இருக்கும் கோவிலில் இருக்கும்போது கோவில் கோபுரத்தை விட ராஜகோபுரம் பெருசாக இருக்கும் கால் கட்ட வரல் பெருசாக இருக்கும் ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இருக்கும் இதில் சிதம்பரம் கோவிலில் மட்டும்தான் இதயம் இருக்கிற இடத்துல சாமியினுடைய கருவறை இருக்கும் ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருக்கு தகுந்த மாதிரி தனித்தனியாக அமைஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு தெரியறதில்ல அதே மாதிரி இந்த வழிபாட்டில் இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா துர்கமன் வழிபாட்டில் இந்த சித்தி தாத்திரி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி நீங்கள் உங்களுடைய கோயிலில் போனீங்களாலும் சரி இல்லை எந்த இடத்துல இருந்தீங்களும் சரி இதை அடிக்கடி பயன்படுத்தினீங்க அப்படின்னா தடைகளை நிவர்த்தி செய்கிறதுக்கு இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுங்க தடைகளை நிவர்த்தி செய்கிறதுக்கு இது உதவும் நீங்கள் கோயிலை சுற்றி வரமா தட்சிணாமூர்த்தி வழிபாடு இருக்கும் தட்சிணாமூர்த்தி எப்பவுமே எல்லா விஷயத்துக்குமே தடைகளை வந்து நிவர்த்தி பண்ணுவதுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருப்பார் அந்த இடத்துல நெய்வலைக்கேற்று இறைவன வழிபட்டுட்டு மறுபடியும் சுற்றி துர்க்கை துர்கேமன் வழிபாடு பண்ணுவீங்க நீங்கள் நார்மலாகவே இருந்தே இந்த சித்தி தாத்திரி ஓம் சித்தி தாத்திரியை போற்றி ஓம் சித்தி தாத்திரியை போற்றி ஓம் சித்தி போற்றி அப்படின்னு மூணு டைம் நீங்கள் வீட்டில் சொல்லுங்கள் ஃப்ரீ டைமில் எப்போ இருந்தாலும் சரி பூஜையில் இருந்தாலும் சரி இல்லை நீங்கள் வண்டியில் போயிட்டுருக்கீங்க ஃப்ரீயாக இருக்கீங்க அந்த இடத்துல உங்களுக்கு சொல்லணுன்னு தோணுது அப்படின்னாலும் இதை வாயில் உச்சரிச்சிட்டே இருக்கிறேன் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் இதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் மூணு டைம் பதிவிடுங்க அப்போ தான் உங்களுக்கும் புரியும் சித்தி தாத்ரி ஓகேங்களா ஓம் சித்தி தாத்ரி கூகுளில் போயிட்டு நீங்கள் நார்மலாக உங்களுக்கு இல்லை இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படிங்கிறவங்க கூகுளில் போயிட்டு நவதுர்கை வழிபாடுன்னு போடுங்க நவதுர்கை யார் யாருன்னு போடுங்க நவதுர்கைன்னா என்னன்னு போடுங்க அப்போ அந்த சித்தி தாத்ரி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடியவர் இந்த துர்கை அம்மன் இந்த துர்கே வழிபாட்டிலேயே துர்கே அம்மனுடைய ஒம்பது வடிவங்கள் தான் இந்த இது அந்த ஒன்பது வடிவங்கள்லேயும் ஒன்பது வகையான பெயர்கள் இருக்கும் அந்த ஒன்பது வகையான பெயர்களுக்கும் தனித்தனி மந்திரிகளும் இருக்குது இப்போ நான் சொன்னது அந்த பெயரை உச்சரிச்சிங்க உங்களுக்கு நன்மை கிடைக்கும் ஸோ அந்தளவுக்கு அதில் வந்து பவர் இருக்குது ஸோ அதை மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மிகப்பெரிய நன்மை உண்டாகும் நிறைய பேருக்கு நிறைய கேள்விகளும் இருக்குது அந்த கேள்விகளை தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க கீழே ஃபோன் நம்பர் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லேயே அதே மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கு அதன் மூலமாகவும் ஃபோன் பண்ணி உங்களுடைய டவுட்டு க்ளியர் பண்ணிக்கலாம் வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் சென்ஷன் பதிவிடுங்க நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பெயர் தேதி பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் உங்களோட பெயர் இதை சொன்னீங்க அப்படின்னாவே போதும் நிறைய பேர் ஏசார் தனிப்படியாக ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசைப்படணும் அப்படின்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா அவங்களுக்கான கேள்வி நான் சொல்லிடுறேன் இப்போ நீங்கள் பொது பலான பலன் பார்த்திங்கல்ல இப்போ என்னென்ன விஷயத்துக்காக சொல்லியிருந்தோம் ஒன்று நீங்கள் எதிர்பார்த்து காத்துகிற விஷயம் சரியாகும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருந்தோம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயமும் ஒன்று இருக்குது எது அப்படின்னா வண்டி வாகனத்தில் ரொம்ப ஜாக்கிரதா இருக்கு உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப ஜாகிரதா இருக்கும் உடல் விஷயத்தில் எது பண்ணாலும் உடனே டாக்டர் பார்த்துருக்கேன்னு ஜோதிடத்தை நம்பிட்டு வெயிட் பண்ணாதீங்க அது முதல் ரவையாக டிஸ்கிரிப்ஷனாகவும் சொல்லிடும் ஓகேவா அதே மாதிரி நிறைய பேருக்கு புரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பொதுப்படையான ஜாதகம் வந்து இப்போ வீடியோவில் ராசிபுரம்னா பார்த்துட்டோம் இதுக்கு நம்ம போய் தனிப்படியாக ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க இப்போ இந்த சிம்ம ராசியில் இருக்கிறவங்க கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பேர் இருப்பான் கோடிக்கணக்கான பேருக்கு ஒரே மாதிரி நடக்குது ஆனால் இல்லை ஏன்னா வேற வேற நட்சத்திரம் வேறு வேறு லக்கணம் வேற வேற தசா புத்தி ஸோ அதனால அவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்குது ஸோ நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த ஒரு பிறந்த நேரம்னு சொல்லிட்டு உங்களுடைய தனிப்படியாக ஜோதிடத்தை பார்த்துட்டு உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களோட ஜோதிடத்தையும் ஒரு டைம் பார்த்துக்கணும் உங்களோட ராசியை விட உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களோட ராசியை ஓவர்டாக் பண்ணிச்சு அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது உங்களுக்கு வந்து கொஞ்சம் டவுனாக இருக்குங்கும் போது உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களோட ராசி நல்லா இருக்குது அப்படின்னா அவங்களோட பூஸ்டப்பில் உங்களோட ராசியை மேலே தூக்கிட்டு வரும் ஸோ இதான் வந்து முக்கியமான ஒரு பவரே ஸோ இந்த விஷயங்கள் வந்து நிறைய பேர் தெரியறதில்லை அப்படி பார்த்தோம் அப்படின்னாவே வாழ்க்கையை வந்து முன்னேறுவதற்கு நிறைய பாதுகாப்பு அமைச்சு கொடுக்கும் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னா உங்களோடய பேரில் நீங்கள் தொழில் ஆரம்பிக்கலாம் ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா மட்டுந்தான் எதுவுமே புரியுங்க அதனால தான் பார்க்க சொன்னேன் நீங்கள் ப்ரொமோஷன் எடுத்துட்டாலும் பரவாயில்ல ஏன்னா நிறைய பேர் யூடியூப் வீடியோ பார்த்துட்டு இது நடக்கலை நடக்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறதுக்கான காரணம் வந்து தெரிஞ்சுக்கணும் யூடியூப் வீடியோவில் போடுறாங்க அப்படின்னா யூடியூப்பில் இருக்கிற எல்லாருமே வந்து வீடியோ போடுறாங்க அப்படின்னா அதில் இருக்கிறது பொதுப்படையான பலன்னு சொல்கிறாங்க இப்போ உங்களுக்கு அது நடக்கல அப்படிங்கிறதுக்காக நீ திட்டுவீங்களே தவிர இதே மாதிரி விஷயம் கண்டிப்பாக கண்டிப்பாக இன்னொருத்தர் நடந்திருக்கும் ஏ தசா இது வேறு வேறு உங்களுக்கு நான் இங்கே சொன்னதில் ஜீரோ பர்சன்டேஜ் கூட நடக்கலன்னு யாராவது இருந்தாங்க அப்படின்னா அது ஃபேக்குன்னு வச்சுக்கலாம் ஆனால் ஒரு இருபது பர்சன்டேஜ் உங்களுக்கு ஓகேவா ஆகுது அப்படின்னா மீதி இருக்கிற எண்பது பர்சன்டேஜ் பேர் வேறு தசா புத்தியும் வேறு லக்கினமும் வேறு லொக்கேஷனும் அதே மாதிரி வேறு நட்சத்திரம் இருக்கிறவங்களாக இருக்கும் ஸோ அதை நம்ம வந்து கன்ஃபார்ம் தெரிஞ்சுக்கணுங்க இதுதான் நம்ம சொல்ல வந்தது அடுத்தடுத்த வீடியோக்களில் ஒரு விஷயம் சொல்கிறேன் இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்லிவிட்டு அதாவது ஓம் தா நல்லா நம்ம முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா அது நல்லா இன்னொரு டைம் நல்லா இது பண்ணிக்கோங்க ஓம் சித்தி தாத்திரி போற்று ஓம் சித்தி தாத்திரி போற்று ஓம் சித்தி தாத்திரி போற்று அப்படிங்கிற விஷயத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க எப்போ ஃப்ரீயாக இருந்தாலும் சரி அதை வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டதை வீட்டில் வந்து சொல்லி பாருங்கள் அதனால் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும் வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க எல்லோரும் நன்றி நண்பர்களே